இன்றைக்கி நாம் களி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நடராஜருக்கு இதை படைப்பாங்க. இந்த களியை வீடுகளில் செஞ்சு ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம அரை கப்பு பச்சரிசி எடுத்து நல்லா வாணலில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். அரை கப் பச்சரிசி. அதோட நம்ம பாசிப்பருப்பு சொல்லுவோம் இல்லையா, பாசிப்பருப்பும் சேர்த்து ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். நல்லா அந்த ஸ்டேஜ் வர்ற வரையும் வறுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நடராஜருக்கு சிதம்பரத்தில் அங்கே இருக்கிற வீடுகளில் இல்லை நார்மலாக எல்லா வீட்லேயுமே இது செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க. இந்த அரிசி இப்போ நம்ம வதக்கிட்டுருக்கோம். நல்லா ப்ரௌன் கலர் ஓரளவு லைட்டாக ப்ரௌன் வந்தோடனே நம்ம இதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த களி வந்து நம்ம சிவனுக்காக நல்லா இப்போ நம்ம கரெக்டான ஸ்டேஜ் வந்துருச்சு. அதனால் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். அரிசி நல்லா நம்ம இப்போ ஆற விடணும். ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்டேஜில் இருக்குது. சுட சுட அரைக்காமல் அதோடு சேர்த்து ஒரு ஏலக்காயும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். அரைச்சி இப்போ மிக்சியில் அரைச்சி ஒரு எந்த ஸ்டேஜுக்குன்னா ரவா ஸ்டேஜுக்கு நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, ஓகேவா? ரவா ஸ்டேஜுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நல்லா ரொம்ப சலிச்சு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், சலிக்காமல் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து அதில் வெல்லம் தான் இதுக்கு ஆட் பண்ணணும். வெல்லத்தை பாகு மாதிரி காய்ச்சிக்கலாம். அதுக்கு 1.5 கப்பு வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறோம். அரிசி ஒரு கப்புனா அதில் 2 கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டோம். இது அதுக்கான பதம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணி நல்லா கட்டி ஸ்டேஜ் இல்லாமல் நல்லா பதத்துக்கு வரணும். வெல்லம் வந்து நல்லா கொதித்து வரணும், ஓகேவா? வெல்லம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து நல்லா இப்போ பார்த்தோன்னா கொதிச்சிட்ருக்கு. ஸ்டவ்வு வந்து நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சிம்லேயும் வச்சுக்கலாம், இல்லை ஃபுல்லாகவும் வச்சுக்கலாம். நல்லா கொதித்தோன்னே இப்போ மில்க் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 1/4 டம்ளர் மில்க்கு. மில்க் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சாதாரணமாக செஞ்சுக்கலாம். மில்க்குக்கு பதில் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டில் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா கொதிக்க விட்டோன்னே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசி பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி கிண்டி விடணும். கட்டி இல்லாமல் கலந்து விடணும். கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் என்னென்னா நாம் வந்து ஒரு கடாயில் கீ ஆட் பண்ணி முந்திரி திராட்சை ரெண்டில் எது வேணால் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டுமே போட்டுக்கலாம். இதுவும் ஆப்ஷனல் தான். எது வேணால் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை டக்குன்ட்டு ரொம்ப கட்டியாயிடும். வேகிறது வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸில் நமக்கு இது வெந்துடும். ஏன்னா நம்ம மிக்சியில் பொடி பண்ணி ரவா ஸ்டேஜில் தானே இருக்குது. ரவாவே சீக்கிரம் வெந்துடும். அது மாதிரி தான் இதுவும் சீக்கிரமாக இது வெந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறோம். அந்த பேனில் கீ ஊற்றி ஹீட்டில் இருக்குது. அதில் முந்திரி ஆட் பண்ணுறோம். முந்திரி ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி ரொம்ப கருகிற ஸ்டேஜ் இருக்க வேணாம், நார்மலாக இருந்தாலே போதும். ஆட் பண்ணி நம்ம இந்த இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம களியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அப்படியே நல்லா அதை பெரட்டி விடணும். பெரட்டி விட்டால் அவ்வளோதான், நமக்கு திருவாதிரை களி ரெடி. இந்த சாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு வீட்டில் எல்லார் வீட்லேயும் இதான் சாமிக்கு படைப்பாங்க இந்த களியை.